பாருங்கள், 5 ரோ முடிச்சுட்டு வந்துட்டேன். 1 2 3 4 5. நான் வந்து உங்களுக்கு இது வந்து 5 ரோஸ் போட சொல்லியிருந்தேன். நம்ம 3 ரோஸ் போடும்போதே கரெக்டான அந்த பாக்ஸ் ஷேப் தெரியுது பாருங்கள். 3 ரோஸ் போடும்போதே அந்த கரெக்டான பாக்ஸ் ஷேப் தெரியுது. அதனால் நீங்கள் டபுள் குரூஷேல ஒர்க், நான் இது வரைக்கும் டபுள் குரூஷே அதிகமாக ஒர்க் பண்ணது இல்லைங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டதுக்காக தான் இப்போ டபுள் குரூஷேல ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா நம்ம சிங்கிள் குரூஷே தான் இந்த ஒயர் கூடைக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த சிஸ்டருக்காக தான் இது ஒர்க் பண்ணி காமிக்கிறோம். சரி, இது ஒரு ஃபுல் கூடையே நம்ம டபுள் குரூஷேல ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், இப்போது அதனால தான் எனக்கு அந்த டிசைன் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகலை. இப்போ பாருங்கள், 3 3 பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப் கிடச்சிருச்சு. தெரியுதுங்களா? இப்படி பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப் கிடச்சிருச்சு. அதனால நீங்கள் 3 இது போட்டுக்கோங்க போதும். சரிங்களா? அடுத்தது இப்போ பாருங்கள், நான் அந்த கடைசி இதுக்கு வந்துட்டேன். என் கலர் சேஞ்சிங் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கடைசி இதுக்கு வந்துட்டேன் பாருங்கள். இப்போது நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம், அடுத்தது இந்த இடத்துல வந்துட்டு நம்ம க்ரீனை மாற்ற போகிறோம். இந்த ரெட்டுக்கு மேலே க்ரீனை மாற்ற போகிறோம், க்ரீனுக்கு மேலே ரெட்டை மாற்ற போகிறோம். இப்போ இந்த 2 கலர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ணோம், போன ரவுண்ட்லாம் நம்ம வந்து இந்த ஸ்லிப் ஸ்டிச் இந்த முடிக்கும் போது இந்த ஸ்லிப் ஸ்டிச்சுக்கு ரெட்டை இழுத்தோம் கலரு. ஏன்னா இங்கே ரெட் இருந்தங்காட்டிக்கு நம்ம ரெட் இழுத்தோம். இப்போ இந்த ரெட்டை வந்து நம்ம க்ரீனாக மாற்ற போகிறோம். இந்த இடம் தான் நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு கூட டிசைன் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். ரெட்டை இழுக்க போகிறதில்ல, ரெட்டு உள்ளேயே வச்சுட்டு இந்த தேர்ட் இதில் வந்துட்டு இந்த க்ரீனை தான் இழுக்க போகிறோம். பாருங்கள், இந்த கலர் சேஞ்சிங் வந்து க்ரீனை தான் இழுக்க போகிறோம். இன்னும் இந்த லைன் முடிக்கலை, முடிச்சுட்டு இந்த லைனை முடிச்சுட்டு அந்த ரெட்டை இழுக்காமல் ஃபுல்லாக க்ரீன்லையே முடிச்சிடலாம். நம்ம எப்போ ரெட்டில் தானே இங்கே வரும்போதே நம்ம ரெட் இழுத்துக்குவோம். இப்போ வந்து கலர் க்ரீன் தான் வேணுங்கிறங்காட்டிக்கு க்ரீன்லையே இழுத்துட்டோம். அப்புறம் ஸ்லிப் ஸ்டிச் 1 2 3 இருக்குங்களா, இதில் உள்ளே விட்டு இப்போது இந்த க்ரீன்லேயே இப்படி ஸ்லிப் ஸ்டிச் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த க்ரீன்லேயே இப்படி ஸ்லிப் ஸ்டிச் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு 3 செயின் வந்து க்ரீன்லேயே போட்டுருவோம். 1 2 3 இந்த 3 க்ரீன்லேயே போட்டுருவோம். க்ரீன்லேயே போட்டு அடுத்தது இந்த ரெட்டை உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம க்ரீனில் ஒர்க் பண்ணுவோம். பாருங்கள், 1 2 3 4. இங்கே 4 தான் ஒர்க் பண்ணுவோம். ஏன்னா இங்கே வந்து இந்த 3 செயின்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு கவுண்ட்டு. 1 2 3 4 5. இப்போ வந்து இந்த ரெண்டில் இந்த ரெட் கலரை இழுப்போம். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஃபுல்லாக போட வேண்டாம், ஒரு லைன் மட்டும், அதாவது கலர் சேஞ்சிங் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு லைன் மட்டும் போடுங்க. அடுத்தது ரெட்டு, அதே மாதிரி அப்பர் லூப்பில் பாருங்கள், 1 2 3 4 5. நீங்கள் முன்னாடி போட்ட ரவுண்ட்ஸ் மாதிரியே தாங்க பாருங்கள். 5 போட்டாச்சு. இப்போ இந்த க்ரீன் எடுத்துகிட்டு அந்த 2 லூப் வழியாக க்ரீனை இழுத்துருங்க. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்களா? ரெட்டு மேலே க்ரீன் வந்துட்டோம், க்ரீன் மேலே ரெட் கொண்டு வந்துட்டோம். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஒரு லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த டிசைன் வந்து இந்த ஒரு இது போதும். அது வந்து உங்களுக்கு கலர் சேஞ்சிங்காக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு இது போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக நீங்கள் 5 லைன் வந்து போட வேண்டாம். பாருங்கள், அடுத்தது க்ரீன். சரிங்களா? இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணணும். இப்போ நீங்கள் இது ஃபுல்லாக இந்த ரவுண்டு ஃபுல்லாக இந்த ஒரே ஒரு இந்த ரோ மட்டும் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் பழகிக்கலாம். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு இங்கே எப்பவும் போல் ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. அடுத்த ரவுண்ட் வந்து என்ன டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த டிசைன் போட்டு காமிக்கிறேன்.